அந்த எண்ணத்தை கைவிடாமல் லட்சோப லட்ச தொண்டர்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கானதா அல்ல, பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எத்தனை இன்னல்களை இந்த பொதுமக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை.
முற்போக்கு திராவிட கழக தலைவர் தெய்வ திரு கேப்டன் அவர்கள் ஆணைக்கிணங்க நம்முடைய கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அண்ணன் LKS அவர்களின் தலைமையில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து நிர்வாகிகளும்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
சென்னை மாவட்டத்தின் சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும், ரேஷன் பொருட்களில் பொருட்கள் சரியாக கிடைக்காதை கண்டித்தும், காவேரியில் சரியான தண்ணீர் வராதை கண்டித்தும் அண்ணன் LKS அவர்கள் தலைமையேற்று இப்போது கண்டன கோஷங்களை எழுப்புவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே நடைபெறுகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை கழகத்தினுடைய எழுச்சி நாயகர், எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய எங்கள் அரசியல் ஆசான், கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் LKS அவர்களை தலைமையேற்றி நடத்தி தர நான் முன்மொழிகிறேன். பொதுச் செயலாளர் எங்கள் அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் எங்களுடைய கழகத்தினுடைய துணை செயலாளரும் எங்களை எல்லாம் கழகத்திலே வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க போர்ப்படை தளபதியும் கழக இளைஞரணி செயலாளர், முன்னாள் இளைஞரணி செயலாளர், தற்போது எங்களுடைய கழகத்தினுடைய கட்டி காப்பாற்றக்கூடிய கழகத்தினுடைய இரும்பு தலைவர், எழுச்சி நாயகர், கழக துணை செயலாளர் அண்ணன் LKS அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் திராவிட மாடல் அரசு என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மத்திய அரசையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை தமிழகத்திலே பன்மடங்கு மின் கட்டண உயர்வை உயர்த்தி இருக்கிற திமுகவையும் ரேஷன் கடையிலே பருப்பும் இல்லை பாமாயிலும் என்கிற கோஷத்தையும் இன்றைய தினம் இந்தியாவினுடைய முதுகெலும்பாக திகழ்கிற விவசாய பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் காவிரி நீரை தரம் மறுக்கிற கர்நாடக அரசை கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகைந்திருக்கிற ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்ட களத்திற்கு வருகைந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இப்ப ஆர்ப்பாட்ட கோஷம் வாசித்து முடித்த பிறகு சிறிது நேரம் உரையாற்றிய பிறகு நம்முடைய எழுச்சி தளபதி அவர்கள் கண்டன உரையாற்றி எழுச்சி உரையாற்றுவார்கள். இப்பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை துவங்குகிறோம். அழுத்தமாக, திருத்தமாக, சத்தமாக இங்கே நாம் போடுகிற கோஷம் அங்கே கோட்டை கொத்தளத்திலே அதிர வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியர் அவர்களின் ஆணை கிணங்க, அந்நியர் அவர்களின் ஆணை கிணங்க கழகத்தின் துணை செயலாளர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தளபதி, கேப்டன் அவர்களின் போர்ப்படை தளபதி LKS தலைமையிலே ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். உயருது பாரு, உயருது பாரு, மின் கட்டணம் உயருது பாரு, எரியுது பாரு, எரியுது பாரு, ஏழைகளின் வயிறு எரியுது பாரு, ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடு, ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடு, பாமாயில் பருப்பு வகைகள் தட்டுப்பாடு, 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 தட்டுப்பாடு. காவிரி நீரை திறக்க மறுக்கும், காவிரி நீரை திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். இளைஞர்களின் எழுச்சி நாயகர், கழகத்தின் துணை செயலாளர் LKS தலைமையிலே ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். மத்திய மாநில அரசுகளே சட்ட போராட்டம் நடத்தி காவிரியில் தண்ணீரை திறந்து விட ஆணையிடு, ஆணையிடு, ஆணையிடு. காவிரியில் தண்ணீரை திறந்து விட ஆணையிடு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மூன்றாண்டு ஆட்சியிலே மூன்று முறை மின் கட்டண உயர்வு, மூன்று முறை மின் கட்டண உயர்வு. வாக்களித்த மக்களுக்கு பட்டை நாமம் போட்ட அரசு, வாக்களித்த மக்களுக்கு பட்டை நாமம் போட்ட அரசு, விடிய அரசு, விடிய அரசு. வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்க. 400 யூனிட்டுக்கு, 400 யூனிட்டுக்கு 20 பைசா கட்டண உயர்வு. 500 யூனிட்டுக்கு 30 பைசா கட்டண உயர்வு. 500 யூனிட்டுக்கு 30 பைசா கட்டண உயர்வு. பைசா விலையில் கட்டண உயர்வு. நைசா சொல்லும் ஸ்டாலின் அரசு, பைசா விலையில் கட்டண உயர்வு. நைசா சொல்லும் ஸ்டாலின் அரசு, கூட்டி கழித்து கணக்கு போட்டால், கூட்டி கழித்து கணக்கு போட்டால் 2 மடங்கு கட்டண உயர்வு, 2 மடங்கு கட்டண உயர்வு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை மக்களை ஏமாற்றாதே. நஞ்சை புஞ்சை நிலமெல்லாம் காஞ்சி போச்சு, காஞ்சி போச்சு. காவிரியில் தண்ணீர் இல்லை, விவசாயி வாழ்க்கை இருண்டு போச்சு. இதுதான் திராவிட மாடல் அரசோ. டெல்டாக்காரன், டெல்டாக்காரன் என்று சொன்ன ஸ்டாலின் அரசு, டெல்டாக்காரன், டெல்டாக்காரன் என்று சொன்ன ஸ்டாலின் அரசு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? காவிரி நதி நீர் என்ன ஆச்சு? கேட்கின்றோம், கேட்கின்றோம், தேமுதிக கேட்கின்றோம்.
LKS தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இந்திய கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்திய கூட்டணி, இந்தியா கூட்டணி. காவிரி நதிநீர் தீர்வு காணாது, காவிரி நதிநீர் தீர்வு காணாது. மோடி அரசே விடிய அரசே, மோடி அரசே விடிய அரசே. காவிரி நதிநீர் ஆணையத்தில் தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்து. நடவடிக்கை எடுக்க, நடவடிக்கை எடு. காவிரி ஆணையமே நடவடிக்கை எடு. காவிரி நீரை தர மறுக்க கர்நாடக அரசை கண்டிக்கிறோம். நடுவர் மன்ற தீர்ப்பையும், நடுவர் மன்ற தீர்ப்பையும், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையும், காவிரி ஆணைய உத்தரவையும் மதிக்காத கர்நாடக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கழகத்தின் பொதுச் செயலாளர், கழகத்தின் பொதுச் செயலாளர் அந்நியர் அவர்கள் ஆணைக்கிணங்க கழகத்தின் துணை செயலாளர் LKS தலைமையிலே ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அங்கே பாரு ரேஷன் கடை, இங்கே பாரு ரேஷன் கடை, போய் பார்த்தா பருப்பு இல்ல, போய் பார்த்தா பருப்பு இல்ல, காணவில்லை, காணவில்லை. ரேஷன் கடையில் பருப்பே இல்லை. கேக்குதா, கேக்குதா? விடிய அரசே கேக்குதா? ஸ்டாலின் அரசே கேக்குதா? சொத்து வரி உயர்ந்து போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, குடிநீர் கட்டணம் உயர்ந்து போச்சு, பால் விலையும் உயர்ந்து போச்சு, பத்திரப்பதிவும் உயர்ந்து போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, விடிய அரசே, விடிய அரசே. பதில் சொல்லு, பதில் சொல்லு. கேட்கின்றார், கேட்கின்றார், LKS கேட்கின்றார். கேப்டன் படையோ கேட்கின்றோம், கேப்டன் படையோ கேட்கின்றோம், அந்நியர் படையோ கேட்கின்றோம். கேக்குதா, கேக்குதா?
விடிய அரசு, விடிய அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, காவிரியில் தண்ணீர் இல்லை, காவிரியில் தண்ணீர் இல்லை, டெல்டாவெல்லாம் காஞ்சி போச்சு. நியாயம் தானா, நியாயம் தானா? ஏழை வயிறு எரியுது பாரு, மின் கட்டணம் ஏறுது பாரு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தேமுதிக கண்டிக்கின்றோம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் தலைமையேற்றிருக்கிற இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், கழகத்தினுடைய துணை செயலாளர் பாசத்திற்குரிய அண்ணன் LKS அவர்கள் இப்பொழுது கண்டன உரை ஆற்ற இருக்கிறார் என்பதை தாண்டி எனது உரையை இதோடு நிறைவு செய்து, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்கிற புரட்சி கலைஞர் சொக்கத்தங்கம் எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய கொள்கை கருத்தினை கூறிக்கொண்டு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியர் அவர்களுக்கு தலைமையேற்றிருக்கிற எங்கள் கழகத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் LKS அவர்களுக்கும், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி ஆரம்பிச்சது 2005ல. 2005ல இருந்து 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு போராட்டங்களை எடுத்து செய்த ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். எதிர்கட்சியா இருந்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு. எதுவாக இருந்தாலும் தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு எது நல்லதோ அது கண்டிப்பாக போராடி வாங்கி தர குணம் படைத்தவர் நம்முடைய தலைவர். அந்த வழியில் தான் இன்று நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்கள் நாங்கள் அனைவரும் அங்கே இருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மின்சார உயர்வு தமிழ்நாட்டில் இன்று ஆளுகின்ற திமுக அரசு அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே நடத்துவாங்க ஆர்ப்பாட்டம். இதே மின்சார உயர்வுக்கு வந்து கண்டிப்பா அன்றைய எதிர்கட்சியாக இருந்த திமுக அரசு இன்றைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இன்று மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சராக வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவர் வந்து வெற்றி பெற்ற இந்த 3 ஆண்டுல வருஷத்துக்கு ஒரு வாட்டி மின்சார உயர்வுன்ட்டு இன்னைக்கு 3 வருஷத்துல 3 வாட்டி ஏற்றிருக்காரு. அவர் வந்து இந்த மக்களையும் தமிழக மக்களையும் கண்டிப்பாக மதிப்புக்காக தெரியல, எனக்கு மதிக்கவே மாட்டார் அவரு. இன்னும் 2 வருஷம் இருக்கு, இன்னும் 2 வருஷம் கண்டிப்பா மின்சார உயர்வு ஏற்றுவாரு. 2026 மக்கள் சரியான பாடம் புகட்டி அவருக்கு நம்முடைய அதிமுக தேமுதிக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி நம்ம வருவோம். நம்ம ஆகையால் இதெல்லாம் மனதை வைத்துக்கொண்டு நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எப்படி போராடினீங்களோ, மக்களுக்கு என்னென்ன தேவைன்னு எல்லாம் குரல் கொடுத்தீங்க அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு எதுவும் செய்யல. இந்த ஆர்ப்பாட்ட மொழியில வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், உங்களுடைய இந்த மின்சார உயர்வை இன்னைக்கு மீண்டும் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம், வாஷிங் மிஷினு, ஃபேனு எல்லாம் எல்லார் வீட்டிலும் இருக்குது. ஆனால் டிவி இருக்குது. யார் வீட்லையுமே இன்றைக்கி வந்து டிவி போடுறதில்ல, ஃபேனு போடுறதில்ல, ஏசி போடுறதில்ல. ஏன்னா எல்லாருக்கும் பயமாக இருக்குது. இன்றைக்கி வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா முதியவர்கள், குழந்தைங்க, பசங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஃபேனு போடுறதுக்கோ ஃப்ரிட்ஜு போடுறதுக்கோ பயப்படுறாங்க. இன்னைக்கு எங்களோட தலைவர் நடித்த நரசிம்மா படத்தில் ஒரு டைலாக் வருது, அதில் வரும், கரண்ட்டை தொட்டால் மட்டும் ஷாக் அடிக்காது, இந்த நரசிம்மா தொட்டால் ஷாக் அடிக்கும் அப்படின்னு. தலைவர் அன்னைக்கே சொன்னாரு, திமுக அரசு ஆட்சிக்கு வந்தா கரண்ட்டை மட்டும் இல்ல, கரண்டினுடைய பில்லை தொட்டாவே ஷாக் அடிக்கும் அந்த மாவட்டத்தில். இன்னைக்கு அவங்க என்டிஏ கூட்டணி, இங்க திமுக இருக்கு, அங்க காங்கிரஸ் இருக்கு. அவங்க நினைச்சா கண்டிப்பாக அது தரலாம். ஆனா அதை கேட்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனை மட்டும்தான் கூட்டணி. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த கூட்டணி பற்றி அவங்க பேசவே மாட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோ ராகுல் காந்தி அவர்களோ நினைச்சா கண்டிப்பாக அந்த கர்நாடக அரசை கேட்டு தமிழகத்துக்கு தர வேண்டிய தண்ணீரை கண்டிப்பாக வாங்கி தர முடியும். ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை எலெக்ஷனில் நிற்கணும், மக்கள்கிட்ட பொய்யான வாக்குறுதி சொல்லி ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும். இன்னைக்கு ஜெயிச்சு என்ன பண்ணாங்க? மத்திய அரசுல இன்னைக்கு 40 பாராளுமன்றம் இங்கிருந்து போயிருக்காங்க. இன்னைக்கு போய் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு அங்கே ஆளுகின்ற ஆட்சி என்டிஏ. என்டிஏ பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஒரு நியாயம், தமிழ்நாடு கண்டிக்கவே இல்லை அவங்க. அதுக்கு காரணம் இங்க இருக்கின்ற அரசாங்கம், திமுக அரசாங்கம். இவர்கள் கண்டிப்பாக அந்த பாரத பிரதமரை போய் சந்திச்சு தமிழ்நாட்டுக்கு தேவையானதை கண்டிப்பாக கேட்கறது கிடையாது. அவங்க கேட்டால் கொடுப்பார் அவரு. அவரும் தமிழ்நாடு கண்டுக்கவே இல்லை. பாரத பிரதமரும் எலெக்ஷன் டைம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா 10 வாட்டி வராரு, 20 வாட்டி வராரு, போயிடுறாரு. தமிழ்நாடு மட்டும் வந்து கவலை கிடையாது. தமிழக மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு எங்க பார்த்தா கொலை, கற்பழிப்பு, திருடு, கஞ்சா, விஷசாராயம். முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலே சிறந்த மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு சொல்லுவாங்க. இன்னைக்கு கஞ்சாவில சிறந்த நாடு தமிழ்நாடு, கள்ள சாராயம் தமிழ்நாடு, கொலையா முன்னுதாரணம் தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி போயின்னு இருக்கு. இன்னைக்கு இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த ஆளுகின்ற இந்த அரசாங்கம் இன்னைக்கு மக்களை பத்தியும் கவலை இல்லை, தமிழ்நாடு பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. இன்னும் 2 வருஷம் தான். நீங்க வந்து மக்களை கவலைப்படல, மக்களை மதிக்கல. தமிழக மக்கள் திமுகவை மதிக்க போறதில்ல, ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட போறதில்லை. இது நடக்கதான் போகுது. ஆகையால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக இந்த ஆளுகின்ற திமுக அரசை நாங்கள் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறோம். இந்த மின்சார உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.